தேநீர் குடிக்கலாம். தேநீர் மிகச்சிறந்த ஒரு உணவு. அது ஆக்சுவலா ஒரு சீன குடிநீர். அது சீனாவில் அது ஒரு கஷாயமா குடிச்சாங்க. அங்க போன இங்கிலீஷ்காரன் குடிச்சு பார்த்தா, டேய் இது உண்மை ஒரு மாதிரி பண்ணுதே, நல்லா இருக்கே அப்படின்னு. அவன் பண்ண தப்பு என்ன அப்படின்னா, உலகம் முழுக்க நல்ல நல்ல மரங்கள் இருந்த அத்தனை மரத்தையும் வெட்டி அங்க போய் தேயிலையை பயிரிட்டு தேயிலை தோட்டமாக்கிட்டான். உங்க மேற்கு தொடர்ச்சி மலையா இருக்கட்டும், அதுல இருந்த சோழ மண்டல காடுகள் ஆகச் சிறந்தது நமக்கு. ஆனா அந்த சோழ மண்டல காடுகள் எல்லாம் எடுத்து அவன் டீ குடிக்கிறதுக்கு அவ்வளவு கிரீன் கார்பெட்டா உருவாக்கிட்டு போயிட்டாங்க. அது அப்படி இருந்தால் கூட தேயிலை நல்லதுதான். ஆனா தேநீர் எப்படி போடணுங்கிறது முதல்ல ரொம்ப எளிய விஷயம்தான். அதுவே நமக்கு பல பேருக்கு தெரியாது. நம்ம சாப்பிட்ற தேநீருக்கு பேர் தேநீர் கிடையாது. இப்ப கூட எனக்கு வச்சிருக்காங்க பக்கத்துல. இந்த தேநீருக்கு பேர் வந்து தேயிலை பால் பாயாசம். நீங்க வந்து தேநீர் அப்படின்னா நல்லா கொதிக்கிற வெந்நீர்ல கொஞ்சம் தேயிலையை போட்டு ரெண்டு நிமிடம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த மூடியை எடுத்துட்டு அதை வடிகட்டி குடிச்சா அதுதான் தேநீர். அதுதான் மிகச்சிறப்பான தேநீர். அதுல ஒரு கசப்பு இருக்கும், அதுல ஒரு துவர்ப்பு இருக்கும், அதை குடித்து பார்த்தால் ஒரு உற்சாகம் இருக்கும். ஆனால் இப்படி நம்ம பால் கலந்த சர்க்கரை போட்ட தேநீரை எடுக்கும்போது அதுல உள்ள இனிப்பு தான் ஆக்கிரமிக்கணும் நம்ம உடம்புல. அதுதான் உங்களை தூண்டும். திரும்ப திரும்ப டீ குடிக்கணும், திரும்ப திரும்ப கொஞ்சமா டீ குடிக்கலாம் சார், வெளியே போனா டீ குடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு தூண்டுறதுக்கு பேர் தேயிலை தூண்டுறது இல்லை. ஆனா அந்த தேநீர்ல இருக்கக்கூடிய இனிப்பு தூண்டும் உங்களை. ஸோ காலை தேநீர் வந்து நீங்க இந்த மாதிரி தேயிலை பால் பாயசம் சாப்பிட்றத விட்டுருங்க. நம்ம தேநீர் அப்படின்னா அது பச்சை தேநீராவோ, அதுல இன்னைக்கு நிறைய தேயிலை வந்து தேயிலையில் எடுக்கக்கூடிய தேநீர் தான் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. சித்த மருத்துவம் குடிநீர் என்று சொல்லுது. இந்த காஃபி டீலாம் இரநூறு வருஷமா தானே வந்தது. அதுக்கு முன்னாடி ஏதோ ஒன்று குடிச்சிருப்போம் இல்லையா காலையில, என்ன குடிச்சோம் அப்படின்னு சித்த மருத்துவாங்க சுருக்கம் என்று ஒரு நூல் இருக்கு. அந்த நூல்ல நான் போய் பார்த்தீங்கன்னா அந்த குடிநீர்ல வந்து கரிசலாங்கண்ணியை குடிச்சிருக்காங்க, கரிசாலை குடிநீர் குடிச்சிருக்காங்க, முசுமுசுக்கை குடிநீர் குடிச்சிருக்காங்க. கரிசாலைக்கு இன்னொரு பேர் வந்து தேகராஜன். தேகரா சச்சுரதம் தில்லிய நேர் நேர் கூட்டி பாகமுற காட்சி பருகுவார் காகமுனும் சளி தீரும் காணே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. என்ன அர்த்தம் அப்படின்னா, இருமி துப்புனா சளி வந்து துண்டா வந்து விழுந்தா காக்கா போய் தூக்கிடுமா. ஏன்னா அந்த அந்த சளி வந்து அவ்வளவு புரோட்டீன் ஒரு கண்டென்ஸ்டா இருக்கும். நவீன மருத்துவர்கள் அதை வந்து மியூக்கோ புருலன்ஸ் கூட்டம் அப்படிம்பாங்க. அவ்வளவு புரோட்டீன் அது, அது காக்காக்கு உணவு, அதை எடுத்துட்டு போயிடும். அப்போ அவ்வளவு சளி வெளியே வருதுன்னா அவன் நுரையீரல்ல பிராங்கைட்டிஸோ, கிரானிக் பிராங்கைட்டிஸோ, இல்லை டெம்பரரியா ஒரு வைரல் நிமோனியாவோ, இல்லை ஒரு அலர்ஜிக் பிராங்கைட்டிஸோ இருந்தால் தான் அந்த சளி வெளியே வரும். அப்போ அதுக்கு கொடுக்கலான்னு சொன்னது வந்து கரிசலாங்க கரிசலாங்கண்ணி கஷாயம், கரிசலாங்கண்ணி தேநீர். அப்போ அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஆவாரம்பூ வந்து ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோன்னு சித்த மருத்துவம் சொல்லியிருக்கு. ஆவிரை கொன்றை நாவல் அலைகடல் முத்தங் கோஷ்டம் மேவிய மருதத்தோளும் மிருதுடரொக்க கொண்டு காவிரி நீரும் வற்றும் கடல் நீரும் வற்றும் தானே. ஒரு பாட்டு. ஏழே மூலிகை, ஆவிரை கொன்றை நாவல் அலைகடல்னா கடல் இளஞ்சில் முத்தக்காசு கோஷ்டம் மருதம், இந்த ஏழையும் கஷாயம் போட்டு குடிச்சேன்னா காவிரி நீரும் மற்றும் கடல் நீரும், அது பரிபாஷையில் எழுதுனது. காவிரி நீர் இனிப்பா இருக்கும். உன் யூரின் வந்து இனிப்பா போச்சுன்னா யூரின் கிளைகோசூரியா இருந்ததுன்னா உன் சுகர் கண்ட்ரோல்ல இல்லைன்னு அர்த்தம். ஒன் பிளஸ் டூ பிளஸ் வருதுன்னா அதுக்கு அந்த கஷாயம் குடி.